அபிகார்ஸ்ல இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒன்னே கால் ரூபா வீடியோ பண்ணியிருந்தோம் சார். சார் பார்த்தீங்கன்னா பேர்ணாம்பட்டுலேருந்து வந்திருக்காரு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா இன்னைக்கு காலைல கூட ஒரு வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருந்தோம் சார். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ண வண்டி சார். வண்டி நம்பர் பார்த்துங்க, த்ரீ ஒன் த்ரீ சிக்ஸ். இந்த வண்டி கொடுத்துட்டோம், sold அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இண்டிகோ பொறுத்த வரைக்கும் நிறைய வண்டி கொடுக்குறோம். இந்த வாரம் மட்டுமே எப்படியும் ஒரு பத்து வண்டி கிட்ட கொடுத்துருப்போம். அதே மாதிரி இண்டிகோவும் கொடுத்துருப்போம் சார். இந்தாங்க சார், வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது. தெளிவான வண்டி, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் சார். அபிகார்ஸில் மட்டும்தான் இந்த விலைக்கு வண்டி கொடுத்துட்ருக்குறோம், வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. சார் உங்கள் ஃபீட்பேக்?
வண்டி நல்லா இருக்குது. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் இருக்குது.
சொல்கிற ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாரு.
சொல்கிற ரேட்டுக்கு ச.
ஒன்று முப்பத்தஞ்சு சொன்னார், நம்ம கேட்குற ரேட்டுக்கு கொடுத்துட்டாரு. ஒன்று அஞ்சுக்கு கையில் சொன்ன மாதிரி சார் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருடைய நல்ல மனசுக்கு மேன்மேலும் அவரை உயரணும். ரொம்ப நன்றி.
சார் இங்கே லோக்கல் கஸ்டமர் மட்டும் இல்லை சார், லாங்லேருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டர் லாங்லேருந்து வந்தாலும் கஸ்டமருக்கு நான் சொல்கிறது தான் சார், அட்வான்ஸ் போடாதீங்க, நேரில் வந்துருங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ரா எல்லாம் போட வண்டி இருக்குது, தெளிவான வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி இன்சூரன்ஸ் போட்டால் கூட இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது சார். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது. இன்றைக்கி இன்சூரன்ஸ் போனாலும் ஒரு எட்டாயிரம் ரூபா வருது சார். அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா கஷ்டம் நம்மளுக்கு வருது. பேட்டரி வேரண்டி கார்டு எல்லாமே ஏ டு செட் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அபிகார்ஸில். குறைஞ்ச விலைக்கு. நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னா அந்த பெல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் பெஸ்ட்டாக உங்களுக்கு எல்லா வீடியோவுமே குறைஞ்ச விலையில் வீடியோ போடுற எல்லா வண்டியுமே வரும். சார் உங்கள் கருத்து எதனா அப்படி சொல்லுங்கள், அப்படியே பேசுங்க. எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்க, பேசுங்க.
நான் பேர்ணாம்பட்டு வந்திருக்கேன். கார் பார்த்தேன், கார் நல்லா இருந்துச்சு. ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி அஞ்சாயிரரூபா சொன்னாங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூபாக்கு வாங்கினேன். சார் சொன்ன விலையே கொடுத்துட்டாங்க. ரொம்ப திருப் திருப்தியாக இருக்குது.
ஃபஸ்ட் டைம் வாங்கணும்.
ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்குது, கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
அப்படியே கேஷுவலாக பேசுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலுவலர் சார், நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வண்டி கொடுப்போம். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியும் இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் இல்லை சார். ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் சேல் பண்ணாலும் கஸ்டமருக்கு வந்து நஷ்டம் இல்லாமல் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இன்னைக்கு பதினாறு மாடல் இன்னைக்கு இண்டிகா சார் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் கூட என்கிட்ட வந்து கொடுங்க, நான் எடுத்துப்பேன். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.